வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். ஏ ராஜி, எங்க இன்னைக்கு நம்ம எம்டி வரலையா? ஏன் என்னாச்சு என்று கேட்டாள் ரோஜா. அதுவா, அவருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லையா. அவங்க பையன் மனோஜ் இல்ல ஃபாரின்ல இருந்து வந்திருக்காராம், அதான் இன்னைக்கு வீட்லயே இருக்காரு போல, வரல என்றாள் ராஜி. அச்சச்சோ, என்னடி சொல்ற? இன்னைக்கு ஒரு ஃபைல்ல நான் அவர்கிட்ட சைன் வாங்க வேண்டிய வேலை இருக்கே என்றாள் ரோஜா. அர்ஜென்ட்னா நீயே போய் அவர் நேர்ல பார்த்து தான் சைன் வாங்கணும், அவர் இன்னைக்கு வரமாட்டார் என்றாள் ராஜி. என்ன ராஜி சொல்ற, இது வேறயா? சைன் வாங்கியே ஆகணுமே என்றாள் ரோஜா. இங்கிருந்து என்ன தூரமாவா இருக்கு அவர் வீடு? பக்கத்துல தான் ரோஜா இருக்கு. லஞ்ச் பிரேக்ல போயிட்டு ஒரு ஆட்டோ பிடிச்சி நீயே போய் சைன் வாங்கிட்டு வந்துடு. அப்புறம் அதனால ஏதாவது பிரச்சனை ஆயிட போகுது. உன்னை ஏதாவது பிரச்சனையில சிக்க வைக்கணும்னு கண்ணுல விளக்கெண்ணையை விட்டு பார்த்துட்டு இருக்கான் அந்த சந்தோஷ். அவனுக்கு வாய்ப்பு கொடுத்துறாத என்றாள் ராஜி. சரி ராஜி, நீ சொல்றதும் கரெக்டு தான், நானே போயிட்டு வந்துடுறேன் என்றாள் ரோஜா. மதியம் உணவு இடைவேளை வந்தது. அப்பொழுது ராஜி சொன்னது போலவே ரோஜா ஒரு ஆட்டோவை பிடித்து கொண்டு தர்மராஜ் வீட்டிற்கு சென்றாள், ஃபைலில் சைன் வாங்குவதற்காக. முதன் முதலில் அவர் வீட்டுக்கு போவதால் பயந்து கொண்டே போனாள். அங்கு வெளியில் செக்யூரிட்டி சுப்பு இருந்தார். அண்ணா, நான் ஆபீஸ்லேருந்து வரேன், சாரை பார்த்து ஒரு சைன் வாங்கணும், நான் ரோஜா வந்திருக்கேன்னு சொல்லுங்க, அவருக்கு தெரியும் என்றாள். ஒரு நிமிஷம் இங்கே வெயிட் பண்ணுமா, நான் போய் சார்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு வரேன். சார் உடம்பு சரியில்லாமல் இருக்காரு, சின்னையா தான் வந்திருக்காரு என்றார் செக்யூரிட்டி. ரோஜா வெளியில் காத்து கொண்டிருந்தாள். மாடியில் இருந்து மனோஜ் அவளை பார்த்து கொண்டிருந்தான். யார் இவள், இவ்வளவு அழகாக இருக்கிறாள், நம்ம வீட்டு வாசலில் காத்து கொண்டிருக்கிறாள், யாராக இருக்கும் என்று நினைத்து கொண்டான். செக்யூரிட்டி தர்மராஜ் அறைக்குள் சென்றார். ஐயா, உங்களை பார்க்க ரோஜான்னு ஒரு பொண்ணு வந்திருக்கு, ஏதோ ஆபீஸ்ல இருந்து வந்ததா சொல்லுச்சு, உள்ள அனுப்பவாயா என்றார் அவர். என்னது, ரோஜா வந்திருக்காளா? அவள் மட்டும் தனியாவா வந்திருக்கா? சரி சரி, அனுப்பிவிடு சுப்பு என்றார் தர்மராஜ். சுப்பு வெளியில் வந்து ரோஜாவை தர்மராஜை பார்க்க வீட்டிற்குள் அனுப்பி வைத்தார். ரோஜாவும் தயக்கத்துடனே உள்ளே சென்றாள். சார், எப்படி இருக்கீங்க சார்? உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க என்றாள் ரோஜா. இருக்கேம்மா, நல்லா இருக்கேன். உடம்பு கொஞ்சம் சரியில்லை, அதான் இன்னைக்கு ஆஃபீஸ் வரல. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தா பரவாயில்லைன்னு தோணுச்சு, அதனால தான் வரல. என்னம்மா இவ்வளவு தூரம் வந்திருக்க, என்ன விஷயம் என்றார் அவர். அர்ஜென்ட்டாக இந்த ஃபைலில் நீங்கள் சைன் பண்ண வேண்டியிருந்தது, அதான் நீங்கள் வரலன்னு சொல்லிட்டு நானே கிளம்பி வந்துட்டேன் சார். சைன் வாங்கிட்டு போகிறதுக்காக தான் வந்தேன். நீங்கள் சைன் பண்ணீங்கன்னா நான் கிளம்பிடுவேன் என்றாள் ரோஜா. சைன் போடுறமா ரோஜா, நீ முதல்ல உட்காரு, உனக்கு ஜூஸ் கொண்டு வர சொல்கிறேன், குடிச்சிட்டு அப்புறமா போகலாம். சாப்பிட்ற நேரமாக தான் வந்திருக்க, சாப்பிட்டு போ என்றார் அவர்.
இல்லை சார், நான் சாப்பிட்டேன், சைன் மட்டும் போட்டீங்கன்னா கிளம்பிடுவேன் என்றாள் அவள். சரி சரி இரு, ஜூஸ் குடிச்சிட்டு போகலாம் என்று ஜூஸ் போட்டு வர சொல்லியிருந்தார். அவள் உட்கார்ந்த இடத்திலேயே வீட்டை சுற்றி பார்த்தாள். எப்படிமா இருக்கு வீடு, சுத்தி பார்க்கறியா என்றார். இல்லை சார் பரவாயில்ல, நல்ல ரசனையா கட்டியிருக்கீங்க, ரொம்ப அழகா இருக்கு என்றாள் ரோஜா. மாடியில் இருந்து இறங்கி வந்தான் மனோஜ். டேய் மனோஜ், ஒரு நிமிஷம் இங்க வா என்று அழைத்தார் தர்மராஜ். என்ன டாடி? இந்த பொண்ணு பேரு ரோஜா, நம்ம ஆஃபீஸில் தான் வேலை பார்க்குறா. இவன் தாம்மா என் பையன் மனோஜ், எனக்கு அப்புறம் இவன் தான் உங்களுடைய எம்டி என்றார் தர்மராஜ். அப்பா போதும்பா, இந்த அறிமுகம் இப்போ தேவையா என்றான் அவன். சொல்லணும்டா, அவங்களுக்கும் தெரியணும்ல. இந்த பொண்ணு ரொம்ப புத்திசாலியான பொண்ணு, பொறுப்பான பொண்ணும் கூட, அதனால தான் சைன் வாங்க வீட்டுக்கே வந்துட்டா என்றார் தர்மராஜ். இதாம்மா என்னோட ஒரே பையன், ஃபாரின்லேருந்து இப்போதான் வந்திருக்கான். வருஷத்துக்கு ஒரு டைம் வருவான், லீவ் முடிஞ்சு உடனே ரிட்டர்ன் போயிடுவான். ஆனால் இந்த டைம் அப்படி அனுப்பிவிடக்கூடாதுன்னு இருக்க சொல்லியிருக்கேன். வயசாகுதுல்ல, எனக்கும் முன்னாடி மாதிரி முடியறதில்லம்மா. அதனால இனிமே என் பையன்தான் இந்த ஆஃபீஸ் பொறுப்பு எடுத்துக்க போறான். என்னடா மனோஜ், எடுத்துப்பல்ல என்றார் அவர். ரொம்ப நல்ல விஷயம் சார். மனோஜை பார்த்து ஆல் the best என்றாள் ரோஜா. அவன் அவளை பார்த்து தலையாட்டியபடி thank you என்று சொல்லிவிட்டு சிரித்தான். ஜூஸும் வந்துவிட்டது. ரோஜா ஜூஸை குடித்துவிட்டு சரி சார் நான் கிளம்புறேன், உடம்ப பார்த்துக்கோங்க என்று சொல்லிவிட்டு கிளம்பினாள் அவள். அவளை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டே இருந்தான் மனோஜ். எழுந்து இரண்டு அடி நடந்தவள் கீழே சிந்திய தண்ணீரை கவனிக்காமல் வழுக்கி கீழே விழ போனாள். ஏய் பார்த்து பார்த்து என்று அவளை தாங்கி பிடித்தான். அவன் கைவிரல் அவள் இடுப்பின் மீது பட்டதும் ஜிவ்வென்று அவள் தேகம் சூடேறியது. சாரிங்க சாரிங்க என்று சொல்லிக்கொண்டே ரோஜா மெல்ல அவன் கைகளை விட்டு விலகினாள். மகன் அவளை தாங்கி பிடித்து கொண்டிருப்பதை பார்த்து கொண்டிருந்தார் தர்மராஜ். அம்மா ரோஜா, அடி ஒன்றும் படலையே, பார்த்து போமா என்றார். டேய் மனோஜ், நீ ஒன்று செய், அந்த பொண்ணை ஆஃபீஸில் போய் விட்டுட்டு வந்துடு என்றார் அவர். ஐயோ சார், எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், அடியெல்லாம் ஒன்றும் படலை. நான் ஆட்டோவை வீட்டுக்கு வெளியில வெயிட் பண்ண சொல்லிட்டு தான் வந்திருக்கேன், அதுலேயே நான் போயிடுவேன். மனோஜை பார்த்து ரொம்ப thanks sir என்று சொல்லிவிட்டு கிளம்பினாள் ரோஜா. சரி சரி பார்த்து போங்க என்று சொல்லிவிட்டு அவள் போவதையே பார்த்து கொண்டே நின்றான் மனோஜ். தர்மராஜ் மகனையே பார்த்து கொண்டிருந்தார். மகனுக்கு ஒரு கால்கட்டை போட்டு இங்கேயே தன் கூடவே வைத்துக்கொண்டு கம்பெனியை பார்த்து கொள்ள வேண்டும் என்பதுதான் ஆசை. ஆனால் இதுவரைக்கும் அவன் ஒத்துக்கொள்ளவில்லை. இப்பொழுது ரோஜாவை பார்த்ததும் அவருக்கு ஒரு எண்ணம் தோன்றியது. பேசாம இந்த பொண்ணையே அவனுக்கு பிடிச்சிருந்தா ஏன் அவளை இவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க கூடாது? இந்த பொண்ணு யார் என்னன்னு விசாரிக்கணும். இவனுக்கு சரியான பொண்ணு இவளாதான் இருப்பான்னு என் மனசு சொல்லுது என்று அவரே ஒரு கணக்கு போட்டு வைத்திருந்தார். தர்மராஜுக்கு அப்படி தோன்ற காரணம் ரோஜாவை மனோஜ் பார்த்த விதம் அப்படி. தன் பையன் யாரை விரும்பினாலும் கல்யாணம் பண்ணி வைத்து விட வேண்டும் என்றுதான் அவர் திட்டமிட்டு இருந்தார். ஏனென்றால் அவர் காதலுக்கு எதிரி இல்லை, பச்சை கொடி காட்டுபவர் தான். அவனிடம் எந்த ஒப்புதலும் கேட்கவில்லை, ரோஜாவிடமும் கேட்கவில்லை. ஆனால் இருவருக்கும் திருமணம் செய்து வைத்தால் பொருத்தம் நல்லா இருக்கும் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டார்.
மனோஜ் அப்பாவின் அருகே வந்தான். என்னப்பா, அந்த பொண்ணு நம்ம ஆபீஸ்ல வேலை பார்க்குற சாதாரண ஸ்டாப், அவங்கள கொண்டு போய் ஆபீஸ்ல விட்டுட்டு வர சொல்றீங்க என்னைய என்றான் மனோஜ். என்ன மனோஜ், ஆபீஸ் ஸ்டாப் தானேன்னு அவ்வளோ ஈஸியா சொல்லிட்ட? நம்ம சம்பளம் கொடுக்குறோம் தான், இல்லைன்னு சொல்லல. சும்மா ஒன்றும் யாருக்கும் தூக்கி கொடுத்துடலப்பா. அவங்க செய்யற உழைப்புக்கு தான் நம்ம ஊதியம் கொடுக்குறோம். அவங்கள நம்ம தான் நல்லபடியா பார்த்துக்கணும். நம்ம உறவுகளை தான் அவங்கள பார்க்கணும். எடுபடியெல்லாம் பார்க்கக்கூடாது மனோஜ். அவங்க எல்லாம் உழைக்கிறதுனால தான் நம்ம உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். யாரையுமே குறைச்சல எடை போடக்கூடாது. அதுலேயும் இந்த பொண்ணு இருக்காளே, இப்போ சேர்ந்தவ தான் நம்ம ஆஃபீஸில். ரொம்ப துடிப்பான பொண்ணு, புத்திசாலியான பொண்ணு கூட. ஆனால் அதையும் தாண்டி அவளை பார்த்தா எனக்கு ஏதோ ஒரு உணர்வு, அது என்னன்னு எனக்கு சொல்ல தெரியல மனோஜ். அவளை பார்த்த முதல் நாள்ல இருந்து இப்போ வரைக்கும் அவளை பார்க்குறப்பெல்லாம் எனக்கு சந்தோஷமா இருக்கும். ஏன்னு எனக்கு தெரியலடா. அவளை கார்ல கொண்டு போய் விட சொன்னதை கௌரவ பிரச்சனையா நினைக்கிறியா மனோஜ்? அப்படி ஒரு எண்ணம் இருந்தா அதை மாத்திக்கடா. மனுஷங்களை மனுஷங்களா மட்டும்தான் பார்க்கணும். நான் மேலே, நீ கீழே, நான் உசந்தவன், நீ தாழ்ந்தவன், இந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாம் பார்க்க கூடாது மனோஜ். நம்ம கிட்ட பணம் இருக்கு, அவங்க கிட்ட இல்லை, அது மட்டும்தான் வித்தியாசமே தவிர்த்து நம்மளும் மனுஷங்க தான், அவங்களும் மனுஷங்க தான். நம்ம மனுஷங்களா மட்டும் பார்த்தா போதும். என்ன மனோஜ், அப்பா என்ன சொல்ல வரேன்னு புரியுதா என்றார். புரியுதுப்பா, நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு ரொம்ப நல்லாவே புரியுது என்றான் அவன். ரோஜா கிளம்பி ஆபீஸ்க்கு வந்தாள். என்னடி ரோஜா, வீட்டுக்கு போய் சைன் எல்லாம் வாங்கிட்டியா? என்ன சொன்னாங்க? எம்டி வீடெல்லாம் எப்படி இருக்கு? சின்ன ஓனரை பார்த்தியா என்றாள் ராஜி. சின்ன ஓனரா? யாரடி அது என்றாள் ரோஜா. அதாண்டி நம்ம மனோஜ் சார், நம்ம தர்மராஜ் சாரோட பையன் என்றாள் அவள். ஓ, அவரை பத்தி கேக்குறியா என்றாள் ரோஜா. அது கூட தெரியாம தான் போயிட்டு வந்தியாக்கும். எப்படி இருக்கார் அவரு? என்ன பேசுனாங்க? சைன் வாங்கிட்டியா என்றாள். அதெல்லாம் வாங்கிட்டேன் ராஜி, நல்லா தான் பேசினாங்க. நான் தான் பயந்துகிட்டே போனேன். நீ சொன்ன மாதிரி தான் ரொம்ப தன்மையா அன்பானவங்களா இருக்கிறாங்க. அப்படியே வீட்டுக்கு போயிடலான்னு தான் பார்த்தேன். சரி, அதுக்கும் ஏதாவது பிரச்சனை ஆயிடும்னு சொல்லிட்டு தான் ஆஃபீஸ்க்கு வந்து ஃபைலை வச்சுட்டு வீட்டுக்கு போகலான்னு வந்துட்டேன். சரி சரி, நான் கிளம்பணும், அம்மா வேற வீட்டில் இல்லை, போய் எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் கிளம்புறேன் ராஜி என்றாள் ரோஜா. சரி ரோஜா, எனக்கும் கொஞ்சம் வேலை இருக்கு, அதை முடிச்சிட்டு கிளம்புறேன், நீ கிளம்பு என்று அவளை அனுப்பி வைத்தாள் ராஜி. ஒரு வழியாக வீட்டுக்கு வந்து சேர்ந்தாள் ரோஜா. அம்மா வீட்டில் இல்லை. அம்மா இல்லாத வீடு வெறுமையாக இருந்தது அவளுக்கு. எப்பவும் அவள் வரும்பொழுது அம்மா தான் வரவேற்பாள். பிறகு இரவு சாப்பாடு சாப்பிட்டு விட்டு இருவரும் ரொம்ப நேரம் பேசிக் கொண்டிருப்பார்கள். அவள் எந்த பக்கம் திரும்பினாலும் அவள் அம்மா முகம்தான் தெரிந்தது. ஒரு நாள் கூட அந்த வெறுமையை தாங்க முடியவில்லை அவளுக்கு. ஆயுசுக்கும் எப்படி தாங்குவாள் என்று அவள் உள்மனதை அவளை கேள்வி கேட்டுக்கொண்டது. ரோஜா மட்டும் தனியாக சாப்பிட்டு விட்டு படுக்கச் சென்றாள்.
அடுத்த கொஞ்ச நேரத்திலேயே யாரோ கதவை தட்டுவது போன்ற சத்தம் கேட்டது அவளுக்கு. அந்த நொடி அவள் பயந்து போனாள். அம்மா வேறு இல்லை, யார் இந்த நேரம் கதவை தட்டுவது என்று நினைத்து கொண்டே கதவின் அருகில் சென்றாள். கதவு தட்டும் சப்தம் டம் டம் என்று அதிகமாக கேட்டது. யாரு யார் வேணும் என்றாள் ரோஜா. யாரும் வேணாம், நீ தான் வேணும் என்று ஒரு குரல் வந்தது. யார் நீங்க, என்ன பேசுறீங்க என்றாள். நான் தான் ரோஜா கண்ணு, வீரா வந்திருக்கேன், கதவை திற என்றான் அவன். வீரா, நீங்க இந்த நேரத்துல இங்கேயே வந்தீங்க, முதல்ல இங்கிருந்து கிளம்புங்க, யாராவது பார்த்தால் தப்பாயிடும் என்று அவனை விரட்டினாள் கதவுக்கு பின்னாடி நின்று கொண்டு. அதெல்லாம் யாரும் ஒன்னும் நினைக்க மாட்டாங்க ரோஜா கண்ணு, கதவை திற, அக்கா வீட்டுல இல்லையாம்ல, அதான் உனக்கு துணையா இருக்கட்டும்னு வந்தா நீ என்னமோ என்னை விரட்டி விடுற என்றான் வீரா. ரோஜாவுக்கு என்ன செய்வதென்று புரியவில்லை. தலை கால் எல்லாம் மரத்து போய்விட்டது. இவனை எப்படி விரட்டுவது என்று அவளுக்கு ஒன்றுமே புரியவில்லை. கொஞ்ச நேரத்தில் அந்த சத்தம் அமைதியானது. கதவை மெதுவாக திறந்து பார்த்தாள். அது வீராதான். குடிபோதையில் வந்துதான் அவன் கதவை தட்டியிருக்கிறான். அவன் போதையிலேயே வீட்டிற்கு சென்று விட்டான். பிறகு தனியாக படுப்பதற்கு பயந்து கொண்டு பக்கத்து வீட்டு பாட்டியை துணைக்கு அழைத்து கொண்டு வந்து படுக்க வைத்துக் கொண்டாள் ரோஜா. கண்ணை மூடி யோசித்து பார்த்தாள் அவள். ராஜி சொன்னது உண்மைதான் போல. தனியா வாழ்வது நரகம்தான். அம்மா இல்லாத இந்த ஒரு இரவையே என்னால சமாளிக்க முடியலையே, அம்மா இல்லைன்னா நான் எப்படி வாழ்வேன் என்று தன்னைத்தானே கேள்வி கேட்டுக்கொண்டாள். அம்மா இருக்கிற வரை அவங்கள ஆரோக்கியமா இருக்கணும், அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்யணும் என்று அவளுக்குள்ளேயே ஒரு உறுதியை செய்து கொண்டாள். மறுநாள் காலை பொழுது விடிந்தது. வழக்கம் போல் தன் பணிகளை செய்துவிட்டு ஆபீஸ்க்கு கிளம்பிவிட்டாள் ரோஜா. ஆபீஸிற்குள் நுழைந்தாள் அவள். ராஜி அவளுக்காக காத்து கொண்டிருந்தாள். என்னடி ரோஜா, நைட்டு நல்லா தூங்குனியா? பயம் ஒன்றும் இல்லையே? அம்மா வேற இல்ல, தனியா படுத்திருப்ப. இதுதான் நீ அம்மா இல்லாம தூங்குற முதல் தடவையோ என்றாள் ராஜி. ஆமாண்டி ராஜி, அதை ஏன் கேக்குற? எங்க ஏரியாவில் எங்க ஹவுஸ் ஓனர் ஒருத்தன் இருக்கான், பேரு வீரா. ஒரு ரவுடி மாதிரி அவன். எப்போ எப்படி இருப்பான்னு யாருக்குமே தெரியாது. ஒரு சில நேரம் நல்லா இருப்பான். அன்னைக்கு அம்மாக்கு உடம்பு சரியில்லாதப்போ அவன் தான் வந்து உதவி செஞ்சான். நல்லவன் மாதிரி பேசினான். நைட்டு சரக்கு போட்டு வந்து கதவை தட்டி உள்ள வந்து படுக்கவான்னு கேக்குறான். ரொம்ப பயந்துட்டேன் ராஜி. அப்புறம் பக்கத்து வீட்டு பாட்டியை தான் துணைக்கு கூப்பிட்டு வந்து படுக்க வச்சுக்கிட்டேன் என்றாள் ரோஜா. என்னடி அம்மா எப்போ வராங்க? இந்த மாதிரி ஆளுங்க இருக்கிற இடத்துல எல்லாம் தைரியமா இருக்க முடியாது ரோஜா. ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்காது. அவங்க தெளிவா இருந்தாலும் பரவாயில்ல, போதையில வந்து ஏதாவது பண்ணிட்டா என்ன செய்யறது என்றாள் ராஜி.
அதுவும் உண்மைதான். நைட்டு நிதானமே இல்லாம தான் வந்து கதவை தட்டியிருக்கான். இப்போ காலையில வரும்போது பார்த்தேன், அவன் பாட்டுக்கு போயிட்டு இருக்கான். எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு ராஜி. அம்மா ஈவினிங் வந்துருவாங்க, நான் வீட்டுக்கு போகும்போது அம்மா வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் என்றாள் ரோஜா. சரி சரி, இன்னைக்கு நம்ம எம்டி வரலையாம், மனோஜ் சார் தான் வராராம் கேள்விப்பட்டேன். ஃபைலெல்லாம் எடுத்து கரெக்டாக வச்சுக்கோ, ஏதாவது கேள்வி கேட்டு வைக்க போறாரு நம்ம கிட்ட. மறுபடியும் ஒரு இன்டர்வியூ நடக்கும்னு நினைக்கிறேன். தர்மராஜ் சார் ரொம்ப நல்ல மனுஷன், எதையும் பெருசாக அலட்டிக்க மாட்டார், நம்மளையெல்லாம் நல்லா கொண்டாடுவார். ஆனால் இவர் ஃபாரின்ல படிச்சுட்டு வந்தவர் என்ன பண்ண போறாருன்னு யாருக்கு தெரியும். சட்டத்திட்டங்களை எல்லாம் மாற்றினாலும் மாற்றுவார். நம்ம தர்மராஜ் சாருக்கு நம்மளை பற்றி நல்லா தெரியும், யார் எது சொன்னாலும் நம்ப மாட்டார். ஆனால் இந்த சார் எப்படி இருப்பாருன்னு தெரியலையே. இந்த சந்தோஷ் வேற ஏதாவது ஒரு குட்டையை குழப்பிக்கிட்டே இருப்பான். இவர்கிட்ட ஏதாவது இல்லாதது பொல்லாதது சொல்லி நம்மளை வேலையை விட்டு அனுப்பிடாம இருந்தா சரி என்றாள் ராஜி. செச்சே இல்ல ராஜி, நேத்து நான் அவரை பார்த்தேன், ரொம்ப நல்ல மனுஷனா இருக்காரு. ஃபாரின்ல படிச்ச மாதிரி பந்தா எதுவுமே இல்லை. நானே மெய் மறந்து அவரை பார்த்துட்டு இருந்தேன்னா பார்த்துக்கோவேன். அப்புறம் அங்க என்ன நடந்துச்சு தெரியுமா என்றாள் ரோஜா. என்ன நடந்துச்சு சொன்னாதானே தெரியும் என்றாள் ராஜி. அவங்க வீட்டில் ஜூஸ் குடிச்சிட்டு போலான்னு சார் இருக்க சொன்னாங்க. நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்னா அப்போ அந்த ஜூஸ் கொண்டு வரும்போது கீழே சிந்தி இருக்கும் போல. நான் தான் அதை கவனிக்கல. கிளம்பலான்னு எந்திரிச்சு ரெண்டு அடி எடுத்து வச்சா காலு ஸ்லிப்பாகி கீழே விழ போனேன். ஓடி வந்து மனோஜ் சார் தான் என்னை பிடிச்சாரு. எனக்கு உடம்பெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. கை காலெல்லாம் நடுக்கம் எடுத்துருச்சு. நான் யார்கிட்டையும் பக்கத்துல நின்று கூட பேசினது கிடையாது. திடீர்னு ஒரு ஆணோட கைப்பட்டதும் ஒரு மாதிரி, அது எப்படி சொல்றதுனே தெரியல ராஜி. சட்டுன்னு நான் விலகிட்டேன். தர்மராஜ் சார் வேற பார்த்துட்டு இருந்தாரு. ரொம்ப சங்கடமா போயிடுச்சு என்றாள் ரோஜா. அடி கள்ளி, இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு. நேத்து ஈவினிங் ஆபீஸ் வந்துட்டு தானே போனேன், பேசிட்டு தானே இருந்த, ஒரு வார்த்தை கூட சொல்லல. ஒருவேளை நேத்து நீ சொன்ன மாதிரி யாராவது ராஜகுமாரன் வருவான்னு சொன்னியே, அப்படி நீ காத்துக்கிட்டு இருக்க அந்த ராஜகுமாரன் மனோஜ் சாரா தான் இருக்குமோ? இருக்கும், சொல்ல முடியாது. யாருக்கு யாருன்னு இறைவன் தான் முடிச்சு போட்டிருப்பார் என்று சிரித்தாள் ராஜி. அடி பாவி, என்ன பேசுற? நம்ம எங்க இருக்கோம், அவங்க எங்க இருக்காங்க? கனவுல கூட அப்படியெல்லாம் நம்ம நினைச்சு பார்க்க கூடாது. அதுக்கான தகுதி எனக்கு இல்லை. அப்படியே இருந்தாலும் அது ஒரு எட்டாத கனி. அதுக்கெல்லாம் நான் ஆசைப்படலப்பா. ஆனா நான் தான் சொல்லியிருக்கேன்ல எனக்கு கல்யாணத்துல இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு, அப்புறம் எப்படி என்றாள் ரோஜா. உனக்கு கல்யாணத்துல இஷ்டம் இல்லாம இல்ல ரோஜா, உன் அம்மாவை பாத்துக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகமா இருக்கு. அதனால நீ கல்யாணம் வேண்டான்னு நினைக்கிற, பிடிக்கலன்னு நினைக்கல. ரெண்டத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. ஆமா, நீ தான் கல்யாணம் வேணான்னு சொல்ற, அப்போ ஒருத்தன் கை உன் மீது பட்ட உடனே உன் ஸ்பரிசம் சிலிர்த்து போச்சுன்னு சொல்ற. நீயும் பெண் தானே, உன் மனசும் மாறும். பார்க்கத்தானே போறேன் நீ கல்யாணம் பண்றியா இல்லையான்னு என்றாள் ராஜி. சரி சரி, நீ வேலையை பாரு ராஜி, எனக்கும் வேலை இருக்கு. புதுசா அவர் வேற வராருன்னு சொல்லியிருக்க, நான் கரெக்டா என் வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சு வைக்கிறேன் என்றாள் ரோஜா.
உன்னைய பத்தி பேசுனா உடனே அப்படியே செய்தியை மாத்திடுவியே. சரி சரி, வேலையை பாரு என்றாள் ராஜி. மனோஜ் ஆபீஸிற்குள் வந்தான். தர்மராஜும் கூடவே வந்தார். சில சீனியர் ஸ்டாப்ஸ் மாலை போட்டு மரியாதை செய்தனர் மனோஜிற்கு. எல்லா ஸ்டாப்களையும் அழைத்து மனோஜுக்கு அறிமுகம் செய்து வைத்தார் தர்மராஜ். இவர் என் பையன் மனோஜ், இனிமேல் இவன் தான் ஆபீஸை பார்த்துக்க போறான். நானும் வருவேன், ஆனா முழு பொறுப்பையும் அவன்கிட்ட தான் ஒப்படைச்சிடலான்னு இருக்கேன் என்று சொல்லிவிட்டு அனைவரையும் அவனுக்கு அறிமுகம் செய்து வைத்தார். சந்தோஷிற்கு சிறிது சந்தோஷமாகவே இருந்தது. எப்படியாவது ரோஜாவை இவரிடம் போட்டு கொடுத்து வேலையை விட்டு விரட்டியே ஆகணும், திமிர் பிடித்தவள் என்று அவளை பார்த்து நக்கலாக சிரித்தான் அவன். சந்தோஷ் நினைத்தது நிறைவேறுமா? ரோஜாவை வேலையை விட்டு நிறுத்தி விடுவானா? இல்லை ராஜி நினைப்பது நிறைவேறுமா? மனோஜுக்கு ஜோடியாக ரோஜாவே ஆகிவிடுவாளா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய முயற்சி எடுத்து தான் இந்த கதையை நான் உங்ககிட்ட வந்து சேர்க்குறேன். அது எப்படி இருக்குன்னு நீங்கள் தான் கமெண்ட்ல சொல்லணும். உங்கள் பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. உங்கள் அன்பையும் ஆதரவையும் எப்பொழுதும் எனக்கு கொடுங்கள். நன்றி.